விமான விபத்து குறித்து முன்பே தீர்க்க தரிசனம் உரைத்த இலங்கையைச் சேர்ந்த தேவ ஊழியர் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி கொண்டிருக்கும் காணொலி காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் வெடித்து சிதறிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சம்பவம் குறித்து சரியாக 49 தினங்களுக்கு முன்பு ஊழியர் ஜெரோம் என்பவர் தீர்க்க தரிசனம் உரைத்துள்ளார். இந்தியாவில் விரைவாக ஒரு விமான விபத்து நடைபெறப் போகிறது என்றும் அந்த விமானம் எந்த நிலையில் விபத்துக்குள்ளாகும் என்றும் பார்ப்பதற்கு விமானத்தின் கலர் எப்படி இருக்கும் என்பதையும் மிக துல்லியமாக தீர்க்க தரிசனம் உரைத்துள்ளார்.
International visitors, let me save you from trouble.
ජාත්‍යන්තර අමුත්තනේ මම ඔයගොල්ලෝ ප්‍රශ්න වලින් බේර ගන්නවා.
If you're traveling,
ඔබ සංචාරය කරනවා නම්
avoid red fuselage, red body, aircraft body.
රතු පාට තියෙන ගුවන් යානා මග හරින්න.
Because this is issues in the air.
මේ ගුවනේ ඇති වෙන ප්‍රශ්න.
This is Mayday in the air. Mayday in the air. Because this is mid-air issue, Indian Airlines.
49 தினங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட இந்த வார்த்தைகளின்படியே இந்த விமான விபத்து அரங்கேறியுள்ளது. சோகமான இந்த சம்பவத்தில் நாம் மகிழ்ச்சியடைய வாய்ப்பில்லை. ஆயினும் தேசத்தில் நடப்பவைகளை தேவன் ஏற்கனவே முன்னறிவித்துக் கொண்டே இருக்கிறார் என்பதைத்தான் நாம் உணர வேண்டும். தங்களுக்கு மிகவும் பிரியமானவர்களை, நெருக்கமானவர்களை இழந்து தவிக்கும் குடும்பங்களுக்கு தேவன் ஆறுதல் செய்ய வேண்டும். தேசத்தில் நடைபெறும் ஒவ்வொரு சம்பவங்களும் ஆண்டவருடைய வருகைக்கான முன் அடையாளங்களாக நமக்கு காட்சிப்படுத்தப்படுகிறது. வான்வழி, தரைவழி, கடல்வழி போக்குவரத்து பிரயாணங்களுக்காக நமது ஜெபங்களில் நிச்சயமாய் ஜெபிக்க தீர்மானிப்போமாக. நன்றி.